அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, அன்னையாம் தாய் திருச்சபை இன்றைய நாளில் இந்தியாவின் பாதுகாவலர், மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலர் என்று போற்றப்படுகின்ற புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. கடற்கரை கிராமங்களிலே சிறப்பாக தென் பகுதியில் ஞான தகப்பன், பெரிய தகப்பன் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த புனிதர் செய்த காரியத்தை நினைத்து பார்க்கையில் வியந்து பார்க்க முடிகின்றது. ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து போனால் அதனால் வரும் பயன் என்ன என்று சொன்ன கேள்விக்கு தன்னையே விடையாக கொடுத்தவர். அதுவரை இந்த உலகத்திலே பணம், பதவி, பட்டம், படிப்பு, பெருமை, புகழ் என்று சொல்லி இதுதான் முக்கியம் என்று சொல்லி அலைந்து கொண்டிருந்த புனித பிரான்சிஸ் சவேரியார் தனது அறையில் ஒன்றாக தங்கிய பிச்சைக்காரனை போல தோற்றமுடைய இன்னாசியாருடைய வார்த்தையை அவர் உள்வாங்கினார். ஒவ்வொரு முறையும் இந்த வார்த்தை ஒலிக்கப்படுகின்ற போதெல்லாம் இந்த உலகத்தின் செல்வத்தை விட, இந்த உலகத்தின் அதிகாரத்தை விட, இந்த உலகத்தின் பட்டங்களை விட இந்த இயேசுவினுடைய வார்த்தை உயிர் உள்ளது என்பதிலே புனித பிரான்சிஸ் சவேரியார் நம்பினார். எனவே எல்லாவற்றையும் துறந்துவிட்டு நற்செய்தி பணியாற்ற இயேசுவுக்காக நான், இயேசுவின் பின்னால் நான் என்று சொல்லி தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தவர்தான் புனித பிரான்சிஸ்கு சவேரியார் என்று சொல்லக்கூடிய நம் நாட்டின் பாதுகாவலர். பிரியமான சகோதர சகோதரிகளே, மொழி தெரியவில்லை, ஆட்கள் தெரியவில்லை, உறவினர்கள் யாரும் கிடையாது, ஆனாலும் எனக்கு இயேசு தெரியும், அது ஒன்றே போதும். அந்த இயேசுவே எனக்கு மிகப்பெரிய சொத்து, அந்த இயேசு எனக்கு எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அந்த இயேசுவின் மீது நான் நம்பிக்கை கொண்டு நான் பயணம் செய்கிறேன். முன்பின் தெரியாத ஒரு இடமாக இருந்தாலும், முன்பின் தெரியாத ஒரு மக்களாக இருந்தாலும் இயேசு என்னை பார்த்து கொள்வார் என்று சொல்லி இயேசுவின் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை அவருடைய வாழ்விலே வெளிப்படுத்தினார். அதே போல இன்றைய இரண்டாவது வாசகத்திலே வாசிக்க கேட்டோம், நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று சொன்ன பவுலடியாரை போல நற்செய்தி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் எனக்கு என்று ஒரு கடமையை உருவாக்கி இருக்கிறார். எனவே இந்த கடமையை நிறைவேற்ற நான் எங்கெல்லாம் செல்ல வேண்டுமோ அங்கெல்லாம் செல்வேன் என்று சொல்லி கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மைல்கள் நடந்து அவர் நற்செய்தியை அறிவித்தார் என்று பார்க்கப்படுகிறது. ஆர்வம் அதிகமாக இருந்தது. இந்தியாவிலே அறிவித்து விட்டேன், ஜப்பானிலே அறிவிக்க வேண்டும், சீனாவிலே அறிவிக்க வேண்டும், இன்னும் ஆண்டவர் என்னை எங்கெல்லாம் வழிநடத்தி செல்கிறாரோ அங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி நற்செய்தியின் பொருட்டு தனது உயிரையே கொடுத்தவர் அவர். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவருடைய கடிதங்கள் சொல்லுகின்றது, ஞானஸ்நானம் கொடுத்து கொடுத்து என் கை அதிகமாக வலியில் ஏற்படுகிறது, ஆனாலும் ஆண்டவருக்காக என்று சொல்கின்ற பொழுது அந்த வலி கூட எனக்கு பெரிதாக தோன்றவில்லை என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் புனித பிரான்சிஸ் சவேரியாரை போல நற்செய்தி அறிவிக்க அழை அழைக்கப்படுகின்றோம். ஒரு சிலரையாவது நான் இயேசுவின் பாதம் கொண்டு வர வேண்டும், ஒரு சிலருக்காவது நான் இயேசுவினுடைய மீட்பை கொடுக்க வேண்டும் என்ற அதே ஆர்வம் நம்மிலும் பற்றி எறிய வேண்டும். நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன? இயேசுவை நாம் அனுபவிக்க வேண்டும். இயேசுவினுடைய நற்செய்தியை நாம் உள்வாங்க வேண்டும். இயேசுவினுடைய நற்செய்தியை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்குள் வாழக்கூடிய கடவுள்தான் நான் பிறருக்கு கொடுக்க முடியும். ஆமென்.